காதல் அப்படின்னு எடு- எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக போகிறது திருமணம் தான். திருமண வாழ்க்கை இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஸோ திருமணம் வாழ்க்கை இவங்களுக்கு நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் பார்க்கும்போது இவங்களுக்கு உணர்வுகள் ரீதியாக நிறைய மூமெண்ட் அப்கிரேட் வந்து நடக்கும் அப்படின்னு இருக்குது. இவங்களோட பார்ட்னரோட ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இமோஷ்னலி வந்து ஏதோ ஒரு விஷயம் ஸ்டக் ஆகிருக்காங்க, ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அதுலேருந்துலாம் பாசிட்டிவான ஒரு அப்டேட் நடக்கும், ஒரு மூமெண்ட் நடக்கும். அதாவது இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லேருந்து இமோஷ்னல் ரீதியாக அவங்க பார்ட்னர் மேலே இருக்கிற ஒரு சேட்னஸாக இருக்கட்டும், ஒரு கவலை, ஆங்ஸைட்டியாக இருக்கட்டும், அதுலேருந்து வெளியேறுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லை இவங்களால் அவங்க பார்ட்னருக்கு அந்த ஒரு பெயின் இருந்தாலும் அதெல்லாம் வந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு டைமாக இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கும்.
நிச்சயமா. இப்போ காதல், திருமணம் அது ரெண்டையுமே தாண்டி கெரியர் அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு ஆளுமே வந்து கடினமாக ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த விஷயத்தை கடந்து வருவாங்க இல்லையா? இந்த பர்பிள் கலர் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு கெரியர் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஸோ கரியர் வாழ்க்கையில் அவங்களுக்கு தூர இடத்துல இருந்து, பிளேஸ்ல இருந்து, லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் இவங்க எதற்காக சில மாதங்களாக சில நாட்களாக வெயிட் பண்ணாங்களோ அதனுடைய ஒரு சக்ஸஸ் இவங்களுக்கு கிடைக்கும் அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ் கரியரை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து இவங்களுக்கு இவங்களை தேடி வரக்கூடிய பார்ட்னர்ஷிப் எந்த மாதிரியான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டா அதனால அவங்களுக்கு ஒரு இனிஷியல் சக்ஸஸ் வந்து கிடைக்கும்.
நிச்சயமா.